மாலை மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலென்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலினலாய் அருளேலோ எம்பாவார். திருமாலே நீலமணி போன்ற நிறமுடையவனே, பேரொழி காலத்தில் தோன்றிய வெள்ளத்தில் ஆலிலை மீது பள்ளி கொள்பவனே, மார்கழி மாதம் நீராடுவதற்காக சான்றோர் மேற்கொள்ளும் முறைகளை கேட்பாயானால் சொல்வோம். உலகம் யாவும் நடுக்கம் கொள்ள ஒளிக்கும் பால் போன்ற வெண்மையான நிறமுடைய உன் பாஞ்ச சன்னியம் என்ற சங்கை போன்றுள்ள சங்குகளையும் அதிகமான இடை முடையவனவாகவும் மிகவும் பெரியவையாகவும் பறைகளையும் பல்லாண்டு பாடுபவர்களையும் மங்கள விளக்குகளையும் கொடிகளையும் மேற்கட்டினையும் அழித்திட வேண்டும். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன்றன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம். அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவாறு கூடியிருந்து குளிர்ந்தேலோர் என்பாவாய். தன் அடிகளை வணங்காதவரை வெல்கின்ற சிறப்புடைய கோவிந்தா, நின்னை வாயார பாடி உன்னிடம் யாம் வேண்டியவற்றை பெற்று மேலும் பெறவுள்ள பரிசு யாது என்றால் கூறுவோம். நாட்டில் உள்ளவர் புகழ்முடியாக கையில் அணியும் கைவள வளைகளும் தோள் வளைகளும் காதில் அணியும் தோடுகளும் கர்ணப்பூவும் பாடகமான காலணியும் என்று இத்தகைய பல வகையான நகைகளையும் நாங்கள் அணிவோம். சேலைகளை நீ உடுத்த உடுப்போம். அதன் பின்பு பார்சோர் மூடுமாறு வார்க்கப்பட்ட நெய்யானது முழங்கை வர வழிந்து வர நீயும் நாங்களுமாக கூடியிருந்து உண்டு உள்ளம் குளிர்ந்திருக்க வேண்டும்.
गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्। गणपति।